ஓம் நமோ நாராயணாய. Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தில் இருந்து மார்ச் மந்த்துக்கான கோட்டா, அதாவது 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் திருமலையில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளை தரிசனம் செய்வதற்கான ஆன்லைன் தரிசன டிக்கெட்ஸ் புக்கிங் மற்றும் அக்கமடேஷன் புக்கிங் ரிலீஸ் ஆகக்கூடிய டேட் மற்றும் டைமிங் வந்து நமக்கு தந்திருக்கிறாங்க. அதை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் 2025 பிப்ரவரி மாதம் வரைக்கும் திருமலையில் தரிசன tickets booking, online accommodation booking எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. எக்ஸப்ட் ஸ்ரீ சீனிவாச திவ்ய அனுகிரக விசேஷ ஹோமம் தவிர ஆல்மோஸ்ட் பிப்ரவரி மந்த்து வரைக்கும் எல்லா டிக்கெட்ஸ் புக்கிங் மற்றும் அக்கமடேஷன் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. 2025 மார்ச் மந்த்துக்கான Srivari arjita Seva electronic lucky dip registration December மாதம் 18ஆம் தேதி, அதாவது நாளை காலையில் 10 மணி போல் ஓப்பன் செய்வாங்க. இதற்கான டைமிங் எப்போன்னு பார்த்தோம்னா டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி காலை 10 மணி வரைக்கும் இதற்கான டிக்கெட்ஸ் புக்கிங் அப்படிங்கிறது ஆன்லைனில் புக் பண்ணிக்கலாம். இதற்கான புக்கிங், அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் என்பது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு தான். நம்ம எந்த ஒரு பேமெண்ட்டும் செலுத்த தேவையில்லை. டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி காலை 10 மணியிலிருந்து டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி காலை 10 மணி வரைக்கும் இந்த 2 நாட்களுக்குள்ளே நம்ம எப்போ வேணுமானாலும் electronic lucky Dip ரிஜிஸ்ட்ரேஷனில் ரிஜிஸ்டர் செய்து கொள்ளலாம். டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி மதியம் 12 மணி போல் லக்கி டிப் லைவாக கண்டக்ட் செய்வாங்க. 12:15 மணிக்கு யார் யாரெல்லாம் எந்தெந்த சேவாவுக்கு செலக்ட் ஆகியிருக்கோம் அப்படிங்கிற டீட்டெயிலும், எந்தெந்த டேட்டில் செலக்ட் ஆகியிருக்கிறோம் அப்படிங்கிற டீட்டெயிலும் ரிசல்ட் திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தினுடைய அஃபீஷியல் வெப்சைட்லேயும் ஆப்லேயும் அப்டேட் செய்வாங்க. செலக்ட் ஆனவங்களுக்கு பேமெண்ட் மோடு, அதாவது பேமெண்ட்டு த்ரோ பேமெண்ட் செலுத்துறதுக்கு நமக்கு டைமும் தருவாங்க. electronic lucky Dip ரிஜிஸ்ட்ரேஷனில் செலக்ட் ஆனவங்களுக்கு த்ரோ SMS மூலமாகவும் அவர்களுடைய மெயில் ஐடிக்கும் மெசேஜ் சென்ட் பண்ணுவாங்க. எந்த மொபைல் நம்பரில் இருந்து நீங்கள் ரிஜிஸ்டர் செய்தீங்களோ அந்த மொபைலுக்கு தான் நீங்கள் செலக்ட் ஆகியிருக்கீங்களா இல்லையா அப்படிங்கிற டீட்டெயிலும் உங்களுக்கு மெசேஜ் மூலியமாக சென்ட் பண்ணுவாங்க. electronic lucky Dip ரிஜிஸ்ட்ரேஷனில் செலக்ட் ஆனவங்க பேமெண்ட் செய்வதற்கு டிசம்பர் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி மதியம் 12 மணி வரைக்கும் நமக்கு டைம் தருவாங்க. அதுக்குள்ளே நம்ம பேமெண்ட் செலுத்திடணும். இந்த electronic lucky Dip ரெஜிஸ்ட்ரேஷனில் எந்தெந்த சேவாவில் நம்ம மூலவர் மலையப்ப சுவாமியை தரிசனம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, subrabhatha seva, thomala seva, அர்ச்சனை சேவா, அஷ்டதள பாத பத்மாராதனை சேவான்னு 4 சேவாஸ் இருக்குது. இந்த 4 சேவாவில் நம்ம எந்த சேவாவுக்கு செலக்ட் ஆகியிருக்கோமோ அந்த சேவாவுக்கு மட்டும் பேமெண்ட் செலுத்தினா போதும். ஆக்சுவலாக இது மார்கழி மாதம் சுப்ரபாத சேவை என்பது திருமலையில் கிடையாது. மார்ச் மந்த்துக்கான Srivari arjita Seva tickets booking, இதில் என்னென்ன சேவாஸ் நம்ம பார்க்கலாம் அப்படின்னா, கல்யாண உற்சவம், ஆர்ஜித பிரம்மோற்சவம், சகஸ்ர தீப அலங்கார சேவா, டோலோற்சவம் அப்படின்னு 4 சேவாஸ் பார்க்கலாம். இதற்கான டிக்கெட்ஸ் புக்கிங் அப்படிங்கிறது டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி காலை 10 மணி போல் ஓப்பன் செய்வாங்க. மற்றும் ஒவ்வொரு வருடமும் திருமலையில் மார்ச் மாதம் நடைபெறக்கூடிய வருடாந்திர ஆர்ஜித சேவாவான தெப்போற்சவ திருவிழாவிற்கான டிக்கெட்ஸ் புக்கிங்கும் டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி காலையிலேயே 10 மணிக்கு ஓப்பன் செய்கிறாங்க. அதாவது Srivari arjita Seva tickets book பண்ணுற டைம்லேயே தெப்போற்சவ திருவிழாவிற்கு, அதாவது 2025ஆம் ஆண்டு தெப்போற்சவ திருவிழாவிற்கு காலை 10 மணிக்கு ஸ்ரீவாரி ஆர்ஜித சேவாவோடையே இவங்க டிக்கெட்ஸ் வந்து ஓப்பன் செய்கிறாங்க. இந்த தெப்போற்சவ திருவிழா மார்ச் மாதம் தொடர்ந்து 5 நாட்கள் நடைபெறக்கூடியது. அடுத்தது மார்ச் மந்த்துக்கான virtual arjita Seva tickets booking அப்படிங்கிறது டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி மதியம் 12 மணி போல் ஓப்பன் செய்கிறாங்க. விர்ச்சுவல் arjita Seva அப்படிங்கிறது நம்ம வீட்டில் இருந்தே சேவாவை தரிசனம் வந்து செய்துக்கலாம். தரிசனத்துக்கு மட்டும் நம்ம திருமலைக்கு போனால் போதும். அடுத்தது மார்ச் மந்த்துக்கான அங்கப்பிரதட்சணம் டிக்கெட்ஸ் புக்கிங் டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு ஓப்பன் செய்கிறாங்க. இதற்கான டிக்கெட்ஸ் புக்கிங் அப்படிங்கிறது ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு தான். அதாவது எந்த ஒரு பேமெண்ட்டும் கிடையாது, ஃப்ரீயாகவே ரிஜிஸ்டர் வந்து பண்ணிக்கலாம். அடுத்தது மார்ச் மந்த்துக்கான ஸ்ரீவாரி விஐபி பிரேக் தரிசனத்துக்கான டிக்கெட்ஸ் புக்கிங் டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி காலை 11 மணிக்கும் அவர்களுக்கான அக்கமடேஷன் புக்கிங் அப்படிங்கிறதும் காலை 11 மணிக்கும் ஓப்பன் செய்கிறாங்க. நெக்ஸ்ட்டு மார்ச் மந்த்துக்கான ஸ்ரீவாரி தரிசனமான சீனியர் சிட்டிசன், ஃபிசிக்கலி சேலஞ்சு பர்சனுக்கான தரிசனம், மெடிக்கல் இஷ்யூஸ் இவர்களுக்கான தரிசன டிக்கெட்ஸ் புக்கிங் அப்படிங்கிறது டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி மதியம் 3 மணிக்கு ஓப்பன் செய்கிறாங்க. மார்ச் மந்த்துக்கான திருமலையினுடைய ஸ்பெஷல் என்ட்ரி தரிசன டிக்கெட்ஸ் புக்கிங் 24ஆம் தேதி, டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி காலையில் 10 மணி போல் ஓப்பன் செய்வாங்க. டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி, டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி Srivari arjita சேவாஸான navaneetha seva, பராக்கமணி சேவாவுக்கான டிக்கெட்ஸ் புக்கிங் டிசம்பர் மாதம் 27ஆம் தேதி ஓப்பன் செய்வாங்க. திருமலை திருப்பதியினுடைய இன்றைய தரிசன நிலவரம், அதாவது 17ஆம் தேதி, டிசம்பர் 17ஆம் தேதி இன்று காலை 8 மணி நிலவரப்படி டைரக்ட் சர்வ தரிசனத்தில் சுவாமி தரிசனம் செய்வதற்கு, அதாவது எந்தவித தரிசன டிக்கெட்ஸும் இல்லாமல் தரிசனம் செய்வதற்கு 12 மணி நேரம் ஆனது அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் தந்திருக்கிறாங்க. பக்தர்கள் 25 வெயிட்டிங் கம்பார்ட்மெண்ட்டில் வெயிட் பண்ணி மலையப்ப சுவாமியை தரிசனம் செய்திருக்காங்க. நேற்றைய தரிசன நிலவரம், நேற்று மலையப்ப சுவாமியை தரிசனம் செய்த மொத்த பக்தர்கள் 62,112 பேர் தரிசனம் செய்திருக்காங்க. டான்சஸ் கொடுத்தவங்க 21,541, 3.36 கோடி பக்தர்கள் உண்டியல் காணிக்கையாக செலுத்தியிருக்காங்க. எந்தவித டிக்கெட்ஸும் இல்லாமல், அதாவது டைரக்ட் சர்வ தரிசனத்தில் சுவாமி தரிசனம் செய்வதற்கு 12 மணி நேரம் ஆனதுன்னு சொல்லியிருக்காங்க. மார்ச் மந்த், அதாவது 2025 மார்ச் மாதம் தரிசன டிக்கெட்ஸ் புக் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவல்களாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.